கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் என்று தந்தை பெரியார் சொன்னார். யோகியன் என்றால் நல்ல குணங்களை உடையவன் யோக்கியன். அயோக்கியன் என்றால் அதற்கு எதிர்மனையானது. ஏன் அப்படி தந்தை பெரியார் கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் என்று ஏன் சொன்னார் என்று சற்று ஆராய்ந்தால் எல்லோருக்குமே புரியும். ஏனென்றால் கடவுளுக்கு ஆதாரமாக இருப்பது மதங்கள்தான். எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. அங்கே ஒரு அயோக்கியன்தான் அதை உருவாக்கினான் என்றுதான் அவர் நினைக்கிறார். அப்படித்தான் அவரும் சொன்னார். ஆனால் அவர் மற்ற மதங்களை பற்றி அவர் அதிகமாக சொல்லவில்லை. இந்து மத கடவுளை வைத்துத்தான் அவர் சொன்னார். ஏனென்றால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாம் கற்பனைகள்தான். ராமாயணத்தில் வரக்கூடிய ராமன் ஒரு கற்பனை, மகாபாரதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணன் ஒரு கற்பனை பெயர்தான். அதுபோல இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடவுள்களும் கற்பனை தான். அதனால்தான் தந்தை பெரியார் சொல்கிறார், கடவுளை கற்பித்தவன் ஒரு அயோக்கியன். அவன் யோக்கியனாக இருந்தால் அப்படி சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் அவன் அயோக்கியன் என்பதால் தான் இப்படி புராணங்களை, 108 புராணங்கள் இருக்கிறது, அதற்கு மேலும் இருக்கிறது. அதையெல்லாம் தயாரித்தவன் கற்பனையால் தான் இவைகளெல்லாம் உருவாக்கினார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு ராமாயணம். 300க்கும் மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கிறது. பல நாடுகளில் இந்த ராமாயண கதை கடந்து சென்றுள்ளது. ஆனால் இந்த மகாபாரதம் அப்படி அந்த அளவிற்கு போகவில்லை. யாரெல்லாம் இந்த ராமாயணத்தை பற்றி பேசுகிறார்களோ அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் பரப்புகிறார்கள். எப்படி கிறிஸ்டியன் மிஷனரிஸ் வந்து இந்தியாவிற்குள் வந்து அந்த மதத்தை உருவாக்கினார்களோ அதுபோல பரப்பினார்கள். அதுபோல இந்து மதத்தவரும் பரப்பினார்கள். இந்தியாவை விட்டு வெளியேயும் அயல்நாட்டிலும் அவர்கள் பரப்பினார்கள். இஸ்லாம் கடைசியாக வந்தது. அதுக்கும் அப்புறம் வந்தது சீக்கிய மதம்.
அதுவும் 15ஆம் நூற்றாண்டில்தான். அதுக்கு முன்பு சீக்கிய மதம் இல்லை. இதெல்லாம் தகவல்கள் தான். எந்த தகவலை நான் சொன்னாலும் அல்லது நீங்கள் தெரிந்து கொண்டாலும் அதை சற்று ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். குருட்டுத்தனமாக எதையும் நம்பக்கூடாது என்பது எனது கருத்து. எதையும் ஆராய்ந்தால் அதனுடைய உண்மை நிலை தெரியும். திருக்குறளில் வாய்மை என்றுதான் ஒரு அதிகாரமே வைத்துள்ளார். உண்மை என்று அவரை சொல்லவே இல்லை. 2000 வருடங்களுக்கு முன்பு வாய்மை என்றுதான் சொல்லியுள்ளார். எனவே நாம் எதையும் சற்று சிந்தித்து ஆராய்ந்து இதில் எது என்ன உண்மை இருக்கிறது, இது வாய்மையா என்று ஆராய்ந்தால் நமக்கே புரியும். அது புரியாத வரை நாம் இருளில்தான் இருப்போம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. எல்லோருக்கும் குட் நைட் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது ஜவஹர் நகர். நான் பார்க்கக்கூடிய இடம் ஜவஹர் நகர் 1வது பிரதான சாலை, ஜவஹர் நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு. இந்த இடம்தான். இது வந்ததற்கான ஒரு அடையாளம்தான்.